நடிகர் வடிவேலு வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தார். இது ஒரு பழைய பத்திரிகை பேட்டி தான். அதாவது குசேலன் படம் வெளியான சமயத்தில் கர்நாடகாவில் பயங்கரமான எதிர்ப்பு கிளம்பிச்சு. கூடவே தமிழகத்திலையும் நிறைய பேர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம வடிவேலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா தமிழ் மக்கள் நல்லா இருக்கணும்னு எப்போவுமே சொல்கிறவர் அண்ணன் Rajini. அவரை போய் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே நம்ம ஆளுக, ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாருக்கு எப்போ வாய்ப்பு கொடுக்கணும்னு சரியாக புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுருக்கிறவர் Rajini. அவர் என்றைக்குமே நம்ம ஆளுதாங்க. அவரை வேறு மாநிலத்துக்காரராக பார்க்குறதே தப்பு. யாரை பற்றி யார் பேசுகிறதுன்னே ஒரு வரமுறை இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் போகிற வாரவங்கெல்லாம் ஒரு கல்லை விட்டெறிஞ்சிட்டு போயிடுறாங்க. பெங்களூரில் குசேலன் ஓடலைன்னா அவருக்கு என்னங்க நஷ்டம்? அவருக்கு என்ன கன்னட ரைட்ஸுக்கும் சேர்த்தா காசு கொடுத்தாங்க? அவருக்கு இதில் சம்மந்தமே இல்லை. தலைவர் Rajini யை போன்ற உயர்ந்த குணமுள்ள உத்தம மனிதனை என் வாழ்நாளில் நான் கண்டதே இல்லை. அவருக்கு கோயில் கட்டி கும்பிடணும் என்று நெகிழ வைக்கிறார் வைகை புயல் வடிவேலு. இது வந்து அந்த டைமில், அதாவது குசேலன் படம் வெளியாகும் போது நடந்த பிரச்சனையின் போது வடிவேலு பேசிய ஒரு விஷயங்கள், பத்திரிகை பேட்டியாக வந்த விஷயங்கள் தான்.